6 மாதம் ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாத Adamanga ஊறுகாங்க. இது பார்த்தீங்கன்னா மாங்காய் சீசனில் இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மாங்காய் சீசன் இல்லாத போது நம்ம வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. Adamanga oorugai பண்ணுறதுக்காக 2 கிலோ அளவுக்கு வந்து மாங்காயை சுத்தம் பண்ணி நல்லா கழுவிட்டு இது போல் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். அடி வரையும் கட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து உப்பு வைக்கும்போது கரெக்டாக வராது. அதனால இது போல் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க எல்லா மாங்காயும். இப்போது இது போல் கட் பண்ணதுக்கப்புறம் மாங்காய்க்குள்ளே நல்லா உப்பை வந்து நல்லா திணிச்சு திணிச்சு இப்படி நல்லா உள்ள வரையும் அடி வரையும் நல்லா உப்பை வந்து செலுத்திடுங்க. அப்போ தான் வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த உப்புலேயே ஊறணும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து உப்பு மாங்கான்னு சொல்லுவோம், அடை மாங்கான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்ச எல்லா மாங்காயிலையுமே நம்ம வந்து உப்பை வந்து நல்லா அள்ளி அள்ளி நல்லா அமுக்கி அமுக்கி ஃபுல்லாக மாங்காய்க்குள்ளே வந்து நல்லா செட் பண்ணிடுங்க. மாங்காய்க்குள்ளே வந்து உப்பை இந்த மாதிரி நல்லா அள்ளி அள்ளி அமுக்கி வைக்கிறதுனால தான் 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் மாங்காய் வந்து கெட்டு போகாதுங்க. இந்த Adamanga oorugai ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான மெத்தடுங்க. கண்டிப்பாக பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து தெரியாதவங்க இந்த மாதிரி பக்குவத்துக்கு கட் பண்ணி மாங்காய் ஊறுகாய் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காய் எல்லாத்துலேயுமே உப்பை வந்து நல்லா அமுக்கி இந்த மாதிரி பக்குவத்துக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து சில்வர் பாத்திரம் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக்கில் வந்து வைக்கிறத விட இந்த மாதிரி சில்வரில் நீங்கள் வந்து மாங்காய் ஊறுகாய் வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து கட் பண்ணி வச்ச மாங்காய் எல்லாத்துலேயுமே வந்து உப்பை வந்து திணிச்சிட்டு இதை அப்படியே நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடணுங்க. மூடி போட்டு வச்சுட்டு இதை 3 நாள் கழித்து பார்க்கலாங்க. 3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஊறி இருக்குது. அந்த உப்புலேயே ஊறணும். இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி பட்டுச்சுன்னா மாங்காய் ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். 3 நாள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 நாளில் இந்த மாதிரி ஊறி உப்பு தண்ணி பாருங்கள் அப்படியே மாங்காய் அந்த உப்பில் வந்து மாங்காயை வந்து அமுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது பூரா உப்பு பூரா தண்ணி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த தண்ணியை அப்படியே மாங்காய் ஊறுகாயில் வந்து அப்படியே எடுத்து எடுத்து விட்டுட்டு இதை வந்து நம்ம எடுத்து வெயிலில் காய வைக்கணும். இப்போ 3 நாள் கழித்து நம்ம வந்து ஒரு அகலமான தட்டில் வெயிலில் காய வச்சு காய வச்சு இதை வந்து ஒரு 5 நாளைக்கு இந்த மாதிரி பக்குவத்துக்கு அந்த தண்ணியில் உப்பு தண்ணியில் போடணும். அதுக்கப்புறம் வெயிலில் எடுத்து காய வைக்கணும். இந்த மாதிரி 5 நாள், அதாவது 3 நாள் ஊறணும். 3 நாள் கழித்து 5 நாளைக்கு இந்த மாதிரி உப்பு தண்ணியில் போட்டு போட்டு நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சிங்கன்னா மாங்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்துக்கு வரும். நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக சூப்பராக இந்த மாதிரி உப்புலே ஊறி வெயிலில் காஞ்சு உப்புல ஊறி வெயிலில் காஞ்சு இந்த மாதிரி இந்த உப்பு தண்ணியில் ஊற வச்சு ஊற வச்சு நீங்கள் வந்து வெயிலில் 5 நாளைக்கு காய விடணும். இது போல் நல்லா உப்பு தண்ணியில் ஊற வச்சு ஊற வச்சு காய வச்சிங்கன்னா நமக்கு வந்து 6வது நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா உப்பெல்லாம் ஊறி உப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே நல்லா படிஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா காஞ்சிருச்சு. நல்லா அடிக்கிற வெயிலில் காய வச்சு எடுங்க.
6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க நம்மளுடைய Adamanga oorugai. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் ஊற வச்சு காய வச்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ Adamanga oorugai எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. இப்போ நம்ம வந்து பாதி வந்து எடுத்திருக்கோம். அந்த மாங்காயில் வந்து ஒரு பாதியை எடுத்து இந்த மாதிரி நசுக்குனோம்னா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும், ஜூஸியாக இருக்கணும். அதுலேருந்து நம்ம இப்போ வந்து ஒரு தொட்டுக்கரை பண்ண போகிறோங்க. இப்போ நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் வந்து 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. பிசைஞ்சிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க மாங்காய் ஊறுகாய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ஜூஸியாக இருக்குது. அதை வந்து இந்த வெங்காயத்தில் வந்து நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. அந்த மாங்காய் வந்து இப்படி கையில் வந்து அழுத்தும் போது நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த வெங்காயம் கூட நல்லா பிசைஞ்சிட்டு கறி குழம்பு வச்சுருந்தேங்க. அதுலேருந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு வந்து கறி குழம்பு வந்து அந்த ஊறுகாயில் போடணும். அந்த வெங்காயத்தை கூட போட்டு நல்லா அமுக்கி அமுக்கி கையில் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்பப்பா செம்மையாக இருக்குங்க. இது கறி குழம்பு, குருமா, அதுக்கப்புறம் ரசம், சாம்பார் இது கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடமங்காய் ஊற வச்சு இந்த மாதிரி வெங்காயம் கூட நல்லா ஊறுகாயை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதை வந்து தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ஒரு தட்டு சோறு பத்தாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அடமங்காயை இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சருகு சருகாக காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறணும். அவ்வளோதாங்க, சூப்பரான அடமங்காய் உப்பு மாங்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தொட்டுக்கிற பிரச்சனையே வராதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Home Tour Cookingக்கு ஆதரவு கொடுங்க.